அஸ்மிமா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இனிய மதிய வணக்கம் எல்லாருக்கும். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். நான் நல்லா இருக்கேன் அக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேம்மா. யாது முறை அவர்களே தீதும் நன்றும் பிறதரவாரா அண்ணா. என் தாய் தமிழ் உறவே, உடன்பிறப்பே, தமிழன்புடன் வரவேற்கிறேன். மகிழ்ச்சி வளத்துடன் வாழ்க. நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்ல எல்லாரும் நலமா? எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. அண்ட் சாப்பிட்டாச்சா? அன்புக்கு நான் அடிமை. யாருப்பா அது? உங்க பேர் என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா. தமிழ் அன்புடன் வணக்கம் அண்ணா. நலமா அண்ணா? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மிதா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா. என் முதல் கமெண்ட் படி காட்டியதாமா. வணக்கம். 2 வாட்டி வணக்கம் வணக்கம் வந்திருக்கு. காமிச்சிருக்கேன்னா. முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க. உங்க பேர் என்ன? உங்களுக்கு கல்யாணம் அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல முடியாது. நீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க. ஹாய் தேவாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மிமா. யாது முறை அவரும் கேளி தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா. முதல் கமெண்ட், முதல் விருப்ப பதிவு, மகிழ்ச்சி. Thank you so much அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை இல்லையா? சாப்பிட்டீங்களா? யாதும் ஊரே ப்ரோ வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தேவாண்ணா. தேவாப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம அஷ்மிதா. ஸோ லைவ்ல புதுசாக வந்திருக்க உறவுகள் மறக்காம நம்மளோட சேனல் மேலே ரைட் ஹேண்ட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணி ஒரே ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாதும் ஊரே யாவரும் கேளி தீதும் நன்றும் பிறதர வர அஷ்மிதா உடன்பிறப்பை தமிழன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், மகிழ்ச்சி வளத்துடன் வாழ்க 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 அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சகோ. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் இன்னைக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. அஷ்மிதா என் அன்பு மகளே, என் பாச மகளே, தங்க குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தேவண்ணா.
யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா அண்ணா வணக்கம். வணக்கம். ஆஹா, அண்ணான்னு சொல்லியிருக்காங்க அஷ்மிதா. ஓகே. அன்புக்கு நான் அடிமை சகோ, தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள். வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேடம் நீங்க யாருன்னு கேட்டேன். அதுக்கு ரிப்ளை இல்ல. உங்க பேர் என்னன்னு கேட்டேன். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்ல. ஓ! என்னோட பேரு, நான் யாருன்னு தெரியாம தான் லைவ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அன்புக்கு நான் அடிமை. சொல்லுங்கள். என் பெயர் கார்த்திகா. என் சேனல் பேரு KG Alaparaigal. போதுமா?